சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது தொலைக்காது சித்தர். தெற்கிலிருந்து புதுவைக்கு வந்த இச்சித்தர் சுத்த பிரம்மச்சாரி. கருவிலேயே திருவுற்றவர். இவருடைய இரண்டு காதுகளிலும் இரண்டு பெரிய துவாரங்கள் உண்டு. மாநிறம், கட்டான உடல், நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, கண்களில் அதீத ஒளி, கைகள் முழங்கால் அளவு நீண்டிருக்கும், கரங்களில் தாமரை ரேகங்கள் காணப்படும். கோவணம் கட்டியிருப்பார். அகன்ற நெற்றி, சுமார் ஆறடி உயரம் இருப்பார். இவருடைய பூர்வீகம் மதுரை அல்லாது திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இளம் வயதிலேயே தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பில் மிகவும் செல்லமாக வாழ்ந்து வந்த இவருக்கு வீட்டில் திருமணம் செய்வதற்கான அழகான பெண் ஒருத்தி நிச்சயம் செய்து வைத்திருந்தனர். ஆனால் அப்பெண்ணோ திருமணத்திற்கு முதல் நாளே இவரை சந்தித்து தான் வேறொருவனை விரும்பியதை சொல்ல அதிர்ந்து போன சித்தர் உற்றார் உறவினரோடு இருந்தால் எங்கே பாசம் தன்னை வென்றுவிடுமோ என்று எண்ணி வீட்டிற்கு பின்புறம் உள்ள தமது குலதெய்வமான அம்மன் இருந்த குளக்கரை அருகில் அமர்ந்திருந்தார். இத்திருமண ஏற்பாடு அவர்களுக்குள் மனதில் ஒரு பெருஞ்சுமையையும் பயத்தையும் ஏற்படுத்திவிட்டது. வீட்டை விட்டு ஒருவரிடமும் சொல்லாமல் வெளியேறி போக நினைத்தவர் ஏதோ ஒரு ஒலி கேட்டதைக் கண்டு திரும்பினார். அந்த ஒலியை கேட்டுக்கொண்டே நடக்கத் தொடங்கினார். கால் போன போக்கில் ஒலி சத்தத்தை கேட்டு பின்தொடர்ந்தவர் மறுநாள் விடியற்காலை புதுச்சேரியில் இருந்த முரட்டாண்டி என்னும் ஊருக்கு வந்தார். ஒலி சத்தம் நின்றுவிட்டது. பல மைல் தூரம் நடந்து வந்த களைப்பு சித்தரை அங்கு சற்று நேரம் ஓய்வெடுக்க வைத்தது. களைப்படைந்து காணப்பட்ட இவரது தோற்றத்தைக் கண்டு அவ்வூரில் இருந்த சிலர் இவருக்கு உணவு கொடுத்த போது அவற்றை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு ஓம் ஓம் என்று சொல்லி அங்கேயே தவத்தில் ஆழ்ந்துவிட்டார். தினமும் இவர் முன்பாக இரண்டு மாங்கனிகள் மட்டும் காணப்படுமாம்.
இறைவன் அளிக்கும் இக்கனிகளை சாப்பிட்டுவிட்டு இவர் மீண்டும் தவத்தில் ஆழ்ந்து விடுவாராம். மக்கள் தமக்கு அளிக்கும் உணவை ஏற்க மறுத்து தம் தனிமைக்கு இடையூறாக இருக்கும் சிலரை துரத்தி விடுவதும் உண்டு. இப்படி இவர் மக்களிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதால் அனைவரும் இவரை முரட்டு ஆண்டி என்று அழைக்க ஆரம்பித்தனர். இதன் விளைவாக இவர் இருந்த இந்த பகுதிக்கு முரட்டாண்டி என்று பெயர் வந்தது. இப்படியாகத்தான் அக்காலத்தில் பிரெஞ்சு ஆட்சியில் சந்நியாசிகளும் சித்தர்களும் நல்ல மதிப்பு இருந்த காரணத்தினால் பிரெஞ்சு மக்கள் இவரை பற்றி கேள்விப்பட்டு இவரை வந்து வணங்க ஆரம்பித்திருக்கின்றனர். கவனிப்பு, தரிசனம் என்கிற பேரில் இவரை சந்திக்க பலர் முயன்றபோது அவர்களுடைய அன்பு தொல்லை தாள முடியாமல் தனிமையை நாட முற்பட்ட போது அந்த தெய்வீக ஒளி சத்தம் சித்தரை அருகிலிருந்த மணக்குள விநாயகர் ஆலயத்திற்கு அழைத்து சென்றது. அடர்ந்த காட்டுப்பகுதி, குளம், அருகில் ஒரு பிள்ளையார் கோயில். இது போதாதா மனதில் அமைதி கிடைப்பதற்கு? கூட்டத்தினரிடம் இருந்து விலகி தனிமையை நாடி சென்ற சித்தருக்கு அங்கே மணற்குள விநாயகரின் தரிசனம் இனிதே கிடைத்தது. புதுவைக்கு தாம் வந்திருந்த நோக்கத்தை அவரால் நன்கு உணர முடிந்தது. ஞானம் கிடைத்தது. அங்கேயே தங்கிவிட்டார் சில காலம். மறுபடியும் அத்தெய்வீக திருவொளி அங்கிருந்து அவரை நேரே முத்துமாரியம்மன் கோயிலுக்கு அழைத்து சென்றது. மனதில் இருந்த பாரம் முழுவதும் நீங்கியது போல் ஒரு உணர்வு. அங்கே தங்கினார். அம்மன் தரிசனம் கண்டார். ஞானமோன நிலைக்குள் தம்மை ஆழ நிலை நிறுத்தி கொண்டார். வாய் பேசாது மௌன நிலையில் ஆழ்ந்தார். சுமார் இருநூத்தி ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி இது. தினமும் காலை மணற்குள விநாயகரை பூஜை செய்வது, பின்னர் முத்துமாரியம்மனை தரிசித்து அங்கே தவத்தில் ஆழ்வது, அதன் பின்னர் அங்கிருந்து நடந்தே முரட்டாண்டி ஊருக்கு போவது, இவை அனைத்தும் இவருடைய அன்றாட வழக்கங்கள் ஆயின.
காலங்கள் கனிந்தன. இவருடைய ஆத்ம சக்தி மிகவும் வெளிப்படத் தொடங்கிவிட்டது. காலையில் விநாயகரிடம் பூஜை, பின்பு அங்கிருந்து சட்டென மறைந்து விடுவார். பிறகு பார்த்தால் அம்மனிடம் தவத்தில் இருப்பார். பின்பு திடீரென மறைவார். பிறகு பார்த்தால் முரட்டாண்டியில் இருப்பார். வெளியில் நடந்து செல்வதை குறைத்து விட்டார். யார் வந்தாலும் சரி, தம்மை வணங்கிவிட்டு போனாலும் சரி, அப்படியேதான் இருப்பார். மிகவும் வறுமை நிலையில் இருந்தவர்களும் நோயாளிகளும் இச்சித்தரின் ஆசியினால் நல்ல பலன் அடைந்தனர். சாதாரணமாக மக்கள் இவர் அருகே செல்ல முடியாத அளவுக்கு பேரனல் வீசியது. தமக்கு தொண்டராக இருக்க முன் வந்தவர்களையும் சீடர்களாக வர இருந்தவர்களையும் தவிர்த்தார். அவர்கள் அவரிடம் வேண்டும் போது, உன் எண்ணம் அடுத்த பிறவியில் ஈடேறிவிடும் போ என்பார். அமைதி அமைதி அமைதியாக இருப்பதையே விரும்பினார் இச்சித்தர். தனிமை தனிமை தனிமையாய் கிடப்பதையே ஆனந்தித்தார் இவர். நாளடைவில் இவர் எங்கிருக்கிறார் என்பதையே யாராலும் அறிய முடியவில்லை. ஒரு முறை பெரும் நெருப்பு பற்றி எரிவது போல் தெரிய கண்டு முரட்டாண்டி மக்கள் பதறி அடித்து ஓடி வந்து பார்த்தபோது அங்கே தொலைக்காத சித்தர் அமைதியாக தவத்தில் அமர்ந்திருந்தார். சித்தரின் ஆசிரமம்தான் தீப்பிடித்து கொண்டது போல் இருக்கிறது என்று நினைத்து ஓடி வந்தவர்களுக்கு அங்கே தீப்பிடிப்பதற்கான எந்த அடையாளமும் தெரியவில்லை. அதற்கு மறுநாள் முத்துமாரியம்மன் கோயிலுக்குள் பெரும் நெருப்பு ஒன்று அலையாய் எழுந்து திகுதிகுவென்று எரிய அனைவரும் ஓடி சென்று பார்த்தபோது அங்கே தொலைக்காத சித்தர் அம்மனை வலம் வந்தபடி இருந்தார். அங்கும் தீப்பிடித்ததற்கான எந்த அடையாளமும் காணவில்லை. சித்தர் அம்மனை தொடர்ந்து ஒன்பது நாட்கள் வலம் வந்து கொண்டிருந்தார். அங்கே எல்லா மனிதர்களுக்கும் பிறக்கும் போது சூக்ஷ்ம நாடி முனை மூலாதாரத்திற்குள் மூடியபடிதான் இருக்கும். ஆனால் இச்சித்தருக்கோ பிறக்கும் போதே மூலாதாரத்தில் இவருடைய சூக்ஷ்ம நாடியின் வாய் திறந்தே இருந்தது.
கருவில் இருக்கும் போதே திருவோடு இருந்த இந்த சித்தர் ஒரு ஒப்பு உயர்வற்ற தலை சிறந்த ஆத்ம ஞானி. இவரிடம் இல்லாதிருந்த ஒன்று அகங்காரம். பிறவியிலேயே அருளோடு பிறந்த இச்சித்தர் ஓங்கார ஒளி கேட்டு அந்த ஒளிக்குள்ளே வாழ்ந்தவர். அனைத்தையும் அதன் உள்ளே உணர்ந்தவர். ஓங்காரம் இவரை உயர்த்தியது, உன்னத நிலைக்கு கொண்டு சென்றது. இவருக்குள் ஒளித்து கொண்டிருந்த ஓங்கார ஒளியே இவருக்கு ஞான ஆசிரியராக இருந்தது. அன்றைய தினம் பௌர்ணமி. மணக்குள விநாயகர் ஆலயத்திலும் பெரும் கனல் மூண்டது போல் ஒரு காட்சி. இம்முறை பக்தர்கள் ஓடிப்போய் ஏமாற விரும்பவில்லை. தொலைக்காது சித்தரின் திருவிளையாடல்தான் இது என்று நினைத்து பேசாமல் இருந்துவிட்டனர். முரட்டாண்டி ஆசிரமத்தில் சித்தரின் பந்தபாசங்களை பொசுக்கிய தீ, முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அவருடைய பிறவி தலைகளை பொசுக்கிய தீ, இப்பொழுது மணற்குள விநாயகர் ஆலயத்தில் அவருடைய இவ்வுலக வாழ்க்கை தொடர்புகளை முழுவதுமாக எரித்து சாம்பலாக்கி அவரை ஐக்கியமாக்கிக் கொள்ளப் போவதை யாரும் அறிந்திருக்க நியாயமில்லை. அன்று மாலை சித்தர் தவத்தில் ஆழ்ந்தார். அன்னையின் திருநடன காட்சியை கண்டார். பேரொளி கேட்டது. அன்னையை பலமுறை தொழுது வலம் வந்தார். வந்த காரியம் முடியும் தருணம் வந்தது. உடலை விட்டு வெளியேற அம்பாளின் ஆணை கிடைத்தது. பௌர்ணமி அன்று வா போகலாம் என்று ஒளியை கேட்டார். விநாயகரை தரிசித்தார். மணற்குள விநாயகர் கோயில் அருகே வந்தார் சிரித்து கொண்டே. அதன் பிறகு துரித கதியில் நிகழ்ந்தவைகள் தாம் நாம் மேலே கண்ட காட்சி. வானுயர எழுந்து உயர்ந்த அந்த நெருப்பு தீ மறைந்தது. அந்நெருப்பின் நடுவில் தொலைக்காத சித்தர் அசையாமல் அமர்ந்திருந்தார். அவருடைய யோக நிலை பற்றி சந்தேகம் எழவே மக்கள் அருகில் சென்று அவரை தொட்டு பார்க்க அவரிடமிருந்து எந்தவித சலனமும் இல்லை. ஆனால் உடல் மட்டும் நெருப்பு போல் அனல் வீசியது.
மூன்று நாட்கள் வரை பொறுத்திருந்து பார்த்தவர்கள் அவரது உடலில் எந்தவித அசைவும் இல்லாமல் இருப்பது கண்டு அவர் சமாதி அடைந்து விட்டதை உணர்ந்தனர். ஆமாம், வேதாந்த துறையில் வெற்றி கண்டு நாதத்தின் மூலம் சித்தர் இறைவனுடன் இரண்டெனக் கலந்து விட்டார். அவரது திருவுடலை அவர் வணங்கிய மணக்குள விநாயகர் ஆலயத்துக்குள்ளேயே விநாயகருக்கு பின்புறத்தில் சமாதி செய்தனர். இச்சித்தரின் ஜீவ சமாதி அமைந்திருக்கும் இடம் அக்கோயிலின் கருவறைக்கு அருகில். இந்த தொலைக்காத சித்தர் பெருமான் புதுச்சேரியில் சுமார் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வரை இருந்ததாக சொல்லப்படுகிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.